மாரிமுத்து கண்கள் திறக்கின்றான். அறைகள் மங்கலான மங்கிய வெளிச்சத்தில் மூடப்பட்டுள்ளது. இன்று என்ன தேதி, என்ன கிழமை, என்ன டைம் என்று எதுவும் மாரிமுத்துக்கு தெரியவில்லை. அவனை சுற்றி இருக்கும் சுவரில் ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்தது. அது மட்டும்தான் மாரிமுத்துக்கு தெரிகிறது. அந்த சுவரில் என்ன வாசகம் எழுதியிருக்கிறதென்றால், இந்த அரண்மனை கோட்டை உன்னைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தது, ஆனால் எதுவும் உனக்கு தெரியாது என்று அந்த சுவரில் எழுதப்பட்டிருந்தது. அவன் எழுந்து பார்த்தான். ஆனால் அங்கு பல்லவியும் ஆனந்தும் காணவில்லை. அதே நேரத்தில் வீட்டின் மூலைக்குள் ஒரு மர்ம உருவம் சற்றென நகர்ந்து மறைந்து போகின்றது. அது அனைத்தும் இந்த சாத்தானின் வேலைதான் என்று மாரிமுத்து மனதில் எண்ணிக்கொண்டு மாரிமுத்து அவனது பாட்டனின் பழைய ஆவணங்களை தேடிக்கொண்டிருக்கிறான். அந்த அரண்மனையில் அடிவாரத்தில் மரப்பலகை போன்று ஒரு பெட்டகம் தெரிகிறது. அந்த மரப்பெட்டகத்தின் உள்ளே மறைக்கப்பட்ட ஒரு புத்தகத்தை கண்டுபிடிக்கிறான் மாரிமுத்து. அந்த புத்தகத்தில் என்ன வாசகம் எழுதப்பட்டுள்ளது என்றால், இதோ அந்த வார்த்தை வரிகள். அரண்மனை மேட்டு சடங்குகள் 1919 என்று வாசகம் எழுதப்பட்டிருந்தது. அது மாரிமுத்துவின் பாட்டனின் வார்த்தை வரிகளாக எழுதப்பட்டிருந்தன. அதில் எழுதப்பட்டிருந்த வார்த்தை வரிகள் இதோ: அரண்மனை கோட்டை சீராக இருக்க வேண்டும் என்றால் ஒரு உயிர் வேண்டும் என்றும், ஆனால் ஒவ்வொரு 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு உயிரை பலி கொடுக்க வேண்டும் என்றும் பூஜை செய்யும் போது ஒரு குரல் ஒலித்தது. அதை கேட்ட என் நண்பன் சாமிவேல் அவன் மகள் மாயாவை சாமிவேல் தப்பிக்க வைக்க முயன்றான். அந்த கோட்டை அவர்களை விடவில்லை. அவர்கள் இருவரையும் பலி கொடுத்தது. அந்த அரண்மனை கோட்டை இன்னும் பொறுமையாய் இருந்து வருகிறது. எதற்கு என்றால் எங்களுடைய வாரிசுக்காக காத்து கொண்டிருக்கிறது. மாரிமுத்து அதிர்ச்சி அடைகின்றான். ஏனென்றால் சாமிவேலுவின் நண்பர்கள் இருவருமே மாரிமுத்துவின் மூதாதையர்களாவார். அரண்மனையின் மைய இடத்தில் ஒரு உள்வாசல் இருக்கின்றது. பழைய வாசல் என்பதால் மென்மையான சுழற்சி சத்தத்துடன் திறக்கிறது. கீழே ஒரு படிக்கட்டு தொடர்கிறது. அவனது கையில் ஒளி வீசும் அந்த விளக்கின் வெளிச்சத்தில் அவனது முகம் தெரிகிறது. அங்கு ஒரு வட்டமான அறை தெரிகிறது. நடுவில் பாறை மேசை தெரிகிறது. அதன் மேலே ஒரு பெண் சிலை உருவத்தின் முகம் ஒன்று தெரிகிறது. அறை சுவர்கள் முழுவதும் கரும்புகையுடன் காணப்படுகின்றன. அங்கு சுவரின் ஏதோ ஒன்று எழுதப்பட்டுள்ளது. என்ன எழுதப்பட்டிருக்கிறதென்றால், மாரிமுத்து, நீ வந்துவிட்டாய், இனி நீ வழி மாறக்கூடாது, சடங்குகள் தொடரட்டும், மறைந்தவர்கள் மீண்டும் வருவார்கள் என்றும் எழுதப்பட்டிருந்தது. அதை மாரிமுத்து படித்துக் கொண்டிருக்கும் போதே அவனையும் அறியாமல் அவனுடைய விரல் அங்குள்ள ஒரு சிலையை தொட்டு விடுகிறான். அப்போது மின்விளக்குகள் திடீரென மின்னுகிறது. அறை முழுவதும் குளிர்ச்சி பரவுகிறது. வட்டத்தின் வெளிப்புறத்தில் கருப்பு காற்று புயலாய் ஒன்றாக கிளம்புகிறது. அந்த கருப்பு புயல் காற்று மேலே வந்து விகாரமான உருவமாக மாறுகிறது. அந்த உருவம் யார் என்றால் பிசாசு மாயாவின் தாய். தலை முழுவதும் சிதைந்த வெள்ளை முடியுடன் பெரிய கண்கள், கண்ணில் கருப்பு ரேகைகள் தெரிகின்றது. வாயில் ரத்தம் ஓரமாக வடிந்து கொண்டிருக்கிறது. மாரிமுத்துக்கு மர்மமான குரல் இருபக்கமும் இருந்து வருவது போல கேட்கிறது. அந்த குரல் இதோ: இந்த அரண்மனை உயிரோடு இருக்க என் மகளை பலியிட்டேன். நீ அரண்மனை உள்ளே வந்தாய். என் மகள் இந்த அரண்மனைக்கு உள்ளேயே சிறை இருக்கிறாள். இந்த சிறையில் இருந்து என் மகளை நீ காப்பாற்ற வேண்டும் என்று உனக்கு கெடு விதித்தேன். ஆனால் மாரிமுத்து, உன்னால் என் மகளை சிறையிலிருந்து விடுவிக்க முடியவில்லை. இனி நான் சொல்வதை நீ கேளு. இப்போது என் வழிக்கு நீ வர வேண்டும். இந்த கோட்டை இன்னும் 100 ஆண்டுக்கு உயிர்ப்புடன் இருக்க உன் உயிரை பலி கொடுத்தால் மட்டுமே இந்த அரண்மனை கோட்டை உயிர்ப்புடன் இருக்கும் என அந்த பிசாசு தாயின் குரல் ஒலிக்கிறது. மாரிமுத்து உடனடியாக தப்பித்து ஓட முயற்சிக்கின்றான். ஆனால் வாசல் தானாக மூடப்படுகின்றன. மாரிமுத்து அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டு தப்பிக்க முயற்சிக்கின்றான். ஆனால் அந்த மர்ம நிழல் மேகம் போல சூழ்ந்து அவன் போகும் இடமெல்லாம் மாரிமுத்து செல்வதற்கு அவனுக்கு முன்பே வந்து அந்த பேயின் முகம் காற்றை போல் மாரிமுத்துவின் முன் நிற்கின்றது. எங்கே சென்றாலும் அந்த பேயின் முகம் தோன்றுகிறது. மாரிமுத்து பயத்தில் அந்த அரண்மனை கோட்டையில் அங்கும் இங்கும் மாரிமுத்து ஓடிக்கொண்டிருக்கும் போது மாரிமுத்து ஒரு பழைய கண்ணாடி படுகையை கண்டுபிடிக்கின்றான். அதன் கீழே ஒரு வெள்ளை துணியில் ஒரு குழந்தை உயிரற்ற நிலையில் கிடக்கின்றது. மாரிமுத்து அந்த உயிரற்ற குழந்தையின் அருகில் வந்தான். அந்த உயிரற்ற குழந்தையின் அருகே ஒரு புத்தகத்தின் ஒரு பகுதி கிடக்கின்றது. அந்த புத்தகத்தின் பக்கத்தில் எழுதியிருப்பது என்னவென்றால், மாயாவின் மரணம் அவளின் விருப்பப்படி நடக்கவில்லை, இது திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்ட சடங்கு என்றும் எழுதப்பட்டிருந்தது. அரண்மனை கோட்டையில் ஒவ்வொரு அறையிலும் இப்போது அவனுடைய பாட்டனின் குரல் ஒலிக்கிறது. பாட்டனின் ஒரு குரல் சொல்கிறது, மாரிமுத்து, நீ எப்படியோ இந்த கோட்டைக்கு வந்து விட்டாய். இந்த கோட்டையில் இருந்து வெளியே செல்வது மிகவும் கடினம். இந்த அரண்மனை கோட்டை உன்னை வெளியே விடாது. ஏனென்றால் அரண்மனைக்குள் பிசாசுகள் இல்லை, இந்த அரண்மனைதான் பிசாசு என்று பாட்டனின் குரல் ஒலிக்கிறது. அந்த அரண்மனையின் சடங்குகளையும் பூஜைகளையும் மனித பலிகளையும் நம்மால் நிறுத்த முடியாது. ஆனால் சடங்கை நம்மால் கலைக்க முடியும் என்றும் பாட்டனின் குரல் ஒலிக்கிறது. உடனடியாக மாரிமுத்து அரண்மனைக்கு செல்கிறான். மாரிமுத்து இந்த சடங்கு பூஜைகளை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்று எண்ணி மாரிமுத்து ஒரு போலியான சடங்கை செய்வது போல் நாடகம் நடத்துகின்றான். மாரிமுத்து ஒரு இரத்த தூய்மை பூஜைக்கு தயாராகிறான். ஒரு வட்ட வடிவிலான ஸ்டார் கோலத்தின் மையத்தில் நிற்கின்றான் மாரிமுத்து. பின்புறத்தில் பிசாசு மீண்டும் தோன்றுகிறாள். அப்பொழுது பிசாசின் முழு உருவம் கொடூரமாக தெரிகிறது. அந்த பிசாசு யார் என்றால் மாயாவின் தாயார். பிசாசு சத்தமாக சொல்கிறது, சடங்கு ஆரம்பமாகட்டும். சாமிவேல் வாரிசே, உன் ரத்தம் அரண்மனை கோட்டையின் சுவர்களில் உறையட்டும் என்றும் அந்த பிசாசு கொடூர குரலில் சொல்கிறது. திடீரென மாரிமுத்து தன் கையை கடித்துக் கொள்கிறான். அவன் கையில் இருந்து ரத்தம் வழிகின்றது. ஆனால் அந்த இரத்தத்தை பூஜை மண்டலத்தில் தூவாமல் ஸ்டார் கோலத்தில் வைக்கப்பட்டிருந்த பிசாசின் பொம்மையின் உருவத்தில் மீது துப்புகின்றான். அந்த பொம்மையின் மீது ரத்தத்தை துப்பியவுடன் அந்த பொம்மையின் சிலையில் திடீரென நெருப்பு எரிகின்றது. அந்த அரண்மனை கோட்டை முழுவதும் அலறல் சத்தம் கொடூரமாக கேட்கிறது. உடனே மாரிமுத்து உணர்கிறான், அரண்மனையை பேய் கட்டுப்படுத்தவில்லை, ஆனால் அரண்மனைதான் இந்த சடங்குகளின் மூலமாக பேய்களை கட்டுப்படுத்தி வருகின்றது என்று உணர்கிறான். சடங்குகள் முறைப்படி முழுமை பெறாத காரணத்தினால் அரண்மனையில் ஒரு பகுதி தானாக அழிகிறது. ஆனால் பல்லவியையும் ஆனந்தும் இன்னும் கிடைக்கவில்லை. அரண்மனையின் மிக உள்பகுதியில் மாரிமுத்து ஒரு புதிய கதவை கண்டுபிடிக்கின்றான். கதவு முற்றிலும் பழமை வாய்ந்ததாக இருக்கின்றது. அதன் மீது காலச்சுவடு என்ற வார்த்தை இரத்த எழுத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மாரிமுத்து அந்த கதவை திறக்கும் முன் அவன் நினைத்துக் கொள்கிறான், இது நேரம் கடக்கும் வழியா, இல்லை அரண்மனையின் ஒரு மாயையா என்று நினைத்து கொண்டு மாரிமுத்து கதவை திறக்கின்றான். என்னதான் உள்ளே இருக்கின்றது என மனதில் நினைத்து கொண்டு உள்ளே நுழைகின்றான். மாரிமுத்து ஒருவித மின்னல் போன்ற வெளிச்சத்தை கடந்து செல்கின்றான். மாரிமுத்து ஒரு அரண்மனைக்குள் கீழே விழுகிறான். மாரிமுத்து கீழே விழுந்த மாரிமுத்து எழுந்து பார்த்தபோது அரண்மனை முழுவதும் புதியது போல தோன்றுகிறது. சுவர்கள் தூசி இல்லாமலும் ஜன்னல்கள் வெளிச்சத்தில் குளிர்கின்றன. வெளியே குழந்தைகள் விளையாடும் சத்தம் கேட்கின்றன. இவனுக்கு அப்பொழுதுதான் தெரிகிறது, நாம இருக்கிற இடம் அந்த பழைய அரண்மனை கோட்டைதான். ஆனால் புதியது போல தோன்றுகிறது மாரிமுத்துக்கு. என்ன நடக்கிறது என்று யோசிக்கிறான் மாரிமுத்து. பிறகுதான் தெரிகிறது நான் டைம் டிராவல் செய்துள்ளேன் என்பது. மாரிமுத்துக்கு ஒருவித சங்கடத்துடன் அந்த அரண்மனை கோட்டை வெளியே நடந்து செல்கிறான். மக்கள் அவனை கவனிக்கவில்லை. மக்களின் பார்வையில் மாரிமுத்து தெரியவில்லை போல. மாரிமுத்து நடந்து செல்லும் பொழுது பொதுமக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், இன்று மாயாவின் பிறந்த நாள் பூஜை, அந்த பெண் பிழைத்தால் இந்த அரண்மனை பாதுகாப்பாக இருக்கும் என்று அங்குள்ள பொதுமக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றன. மாரிமுத்து அங்குள்ள ஒரு சிறுமி அச்சமாக சுவர் அருகே உட்கார்ந்திருப்பதை காண்கிறான் மாரிமுத்து. அவள் யார் என்று பார்த்தால் அவள்தான் மாயா. மாயாவை மாரிமுத்து பார்த்தவுடன் அதிர்ந்து போகிறான். அதிர்ச்சியுடன் மாயாவை பார்க்கின்றான். மாயா தனது பிஞ்சு குரலில், நீ யாரு? நீயும் என்னை பூஜைக்கு கொண்டு போக வந்தவனா என்று கூறுகிறாள் மாயா. மாரிமுத்து அதிர்ச்சி அடைகின்றான். உடனடியாக மாரிமுத்து சொல்கின்றான், இல்லை, நான் உன்னை காப்பாற்ற வந்தவன். என் பெயர் மாரிமுத்து என்று கூறுகிறான் மாயாவிடம். மாயாவின் கண்களில் சந்தோஷம் தெரிகின்றது. நம்பிக்கையுடன் பார்க்கின்றாள் சிறுமி மாயா. ஆனால் அவளது புறக்கணிப்பு அவளை யாராலும் காப்பாற்ற முடியாது என்பது போல மாயாவிற்கு மனதில் தோன்றுகிறது. மாரிமுத்து மாயாவை கூட்டிக் கொண்டு வெளியே ஓட முயற்சிக்கின்றான். ஆனால் அந்த அரண்மனை தன்னைத்தானே மாற்றிக்கொள்கிறது. அந்த அரண்மனையின் கதவுகள் அதே இடத்தில் இருப்பதில்லை. அரண்மனையின் வழிகளை தனக்குத்தானே அரண்மனை மாற்றிக்கொள்கிறது. அந்த அரண்மனையின் ஒவ்வொரு கதவையும் திறக்கும் போதெல்லாம் ஒரு புதிய நிகழ்வு நடக்கின்றன. அந்த அரண்மனையின் கதவை ஒருமுறை மாரிமுத்து திறக்கின்றான். மாயா அந்த டைம் டிராவல் பசுமை ஒளியுடன் அழுகிறாள். அந்த அரண்மனையின் ஒவ்வொரு கதவையும் ஒரு முறை மாரிமுத்து திறக்கின்றான். அப்பொழுது மாயா அந்த பூஜையில் வட்ட வடிவிலான ஸ்டார் கோலத்தின் கட்டப்பட்டிருப்பது போல காட்சிகள் தெரிகின்றன. மாரிமுத்து அதிர்ச்சியுடன் திகைப்புடன் நிற்கின்றான். மாரிமுத்து தன்னைத்தானே கேள்விகளை எழுப்பிக் கொள்கிறான். நான் ஏன் ஒவ்வொரு முறையும் இந்த அரண்மனை கதவை திறக்கின்றேன்? ஆனால் மீண்டும் மீண்டும் அரண்மனைக்குள்ளேயே கதவு திறக்கின்றது. நான் வெளியே செல்வதற்கு வழி கிடைக்கவில்லையே, நான் எப்படி வெளியே செல்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறான். உடனே அந்த அரண்மனைக்குள் இருந்து இருபக்கமும் குரல்கள் ஒலிக்கின்றன. அது என்ன குரல் என்றால், மாரிமுத்து, நீ காலத்தை கடக்க முடியாது, நீ அதில்தான் வாழ வேண்டும் என்று குரல் ஒலிக்கின்றது. மாரிமுத்து அரண்மனையின் முக்கிய அறையின் கதவை திறந்து பார்க்கின்றான். மாயாவின் தாய் பிசாசு வடிவில் பூஜையை துவங்குகின்றாள். மாயாவின் பிசாசு தாய் கொடூர குரலில், இந்த நேரம்தான் முடிவும் துவக்கமும், மூடப்பட்ட சக்கரம் திறக்கப்படக்கூடாது என்று பிசாசு தாய் கூறுகின்றாள். மாயா அழுதபடியே மாரிமுத்துவை பார்க்கின்றாள். மாயா சொல்கிறாள், மாரிமுத்து, நீ இங்கிருந்து போய்விடு, உன்னை என்னால் காப்பாற்ற முடியாது, இப்போதே இங்கிருந்து போய்விடு என்று மாயா கூறுகிறாள். மாரிமுத்து எப்படியாவது இந்த பூஜையை நிறுத்த வேண்டும் என்று நினைக்கின்றான். ஒரு வட்ட வடிவிலான ஸ்டார் கோலத்தில் வைக்கப்பட்டுள்ள ஒரு மணல் திட்டில் மந்திரம் எழுதப்பட்டிருந்தன. அந்த மந்திர மணல் திட்டை அழிக்க முயற்சிக்கின்றான் மாரிமுத்து. நேரம் தளர்கிறது. அரண்மனையில் அறைகளில் உள்ளே எல்லா வெளிச்சங்களும் மங்குகின்றது. வட்ட வடிவிலான ஸ்டார் கோலத்தில் உள்ள மந்திர மணல் திட்டை அழிக்கின்றான் மாரிமுத்து. மாரிமுத்து அந்த மணல் திட்டை அழித்தவுடன் அங்கு உடனே அரண்மனை குலுங்குகிறது. பிசாசு அதிக சக்தியுடன் வலிமை அடைகின்றது. அந்த பிசாசு பேய் கூறுகிறது, மாரிமுத்து, நீ இங்குள்ள காலத்தை ஒன்றும் மாற்ற முடியாது. நீ தப்பு பண்ணிட்ட. இனிமேல் இந்த காலகட்டத்திலேயே அடைக்கப்பட்டு கிடப்பாய் என கூறுகிறது பிசாசு. பிசாசு கூறியவுடன் மாரிமுத்து திடீரென விழிக்கின்றான். ஆனால் மாரிமுத்துக்கு எங்கே இருக்கிறோம் என்பதை உணர முடியவில்லை. அந்த அறை ஒரு கால வெறுமை போல காட்சி அளிக்கின்றது மாரிமுத்துக்கு. மாரிமுத்துக்கு திடீரென ஒரு திருப்பம் நடக்கின்றது. மீண்டும் ஒரு காலகட்டத்திற்கு டைம் டிராவல் செய்கிறான் மாரிமுத்து. மாரிமுத்து மீண்டும் விழிக்கின்றான். ஆனால் ஒரே அதிர்ச்சி. தனக்கு எதிரே ஒரு பழைய கண்ணாடியில் 1922இல் அந்த சடங்கு நடக்காமல் இருந்த காட்சி தெரிகிறது. அவனது முகம் அங்கேயும் இருக்கிறது. மாரிமுத்துக்கு தன்னை போலவே இன்னொரு உருவம் இருப்பது போல தெரிகின்றது. மாரிமுத்து ஒரு உண்மையை உணர்கிறான். அவன் கடந்த காலத்திற்கு ஏற்கனவே சென்றிருக்கிறான். ஆனால் மாரிமுத்துவால் மாற்ற நினைத்தது ஒரு மாயை மட்டுமே என்பதை மாரிமுத்து உணர்கிறான். ஆனால் மாரிமுத்து வாழ்ந்து வந்த நேரத்தை மாற்ற முடியாது என்பதை உணர்கிறான் மாரிமுத்து. அந்த அரண்மனைக்குள் டைம் டிராவல் செய்தவர்கள் அதனுள் மீண்டும் மீண்டும் அதே நிகழ்வுகளை சந்திக்க வேண்டும் என்பது மாரிமுத்து தெரிய வருகிறது. மாயாவை மீட்க முடியவில்லை. ஆனால் அவளும் ஒரு பகுதியாக அரண்மனைக்குள்ளேயே ஆவியாக இருக்கிறாள். இந்த வீடியோ பாகம் 2. பாகம் 3 அடுத்த வீடியோ உங்களுக்கு அடுத்த வாரம் வரும். இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு வர வேண்டும் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.